அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 9/6/2025 வைகாசி மாதம் 26ஆம் தேதி திங்கட்கிழமை. நல்ல நேரம் காலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. சூரிய உதயம் 5:52. சூரிய லக்னம் ரிஷபம். ரேவதி அசுபதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று உற்சாகமாக காணப்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைய நாள் உங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய முடிவுகளை சிறந்த முறையில் நீங்கள் எடுப்பீங்க. உங்கள் ஆற்றலுக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய பணிகளை எளிதாக முடிக்கக்கூடியதாகவும் ஊக்கத்தொகை அல்லது சலுகைகள் வகையில் உங்களுக்கு பணம் கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. இன்று உங்கள் மகிழ்ச்சியை உங்கள் துணையிடத்தில் பகிர்ந்து கொள்வீங்க. இருவரும் ஒன்றாக சேர்ந்து நேரத்தை மகிழ்ச்சியாக கழிப்பீங்க. உங்களிடம் காணப்படும் பணம் உங்களுக்கு திருப்தி அளிக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. உங்களிடம் இருக்கக்கூடிய தைரியம் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறந்த முறையில் செல்லக்கூடியதாகும். இன்றைய நாளை சாதகமாக்கிக் கொள்ள உங்களுடைய புத்திசாலித்தனத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். யதார்த்தமான அணுகுமுறை தேவை. முக்கியமான முடிவுகள் எடுப்பதை விலக்கி வைக்க வேண்டும். இன்றைய நாள் பாதிப்பு வராமல் இருக்க பொறுமை அவசியம். பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமாக இருக்காது. உங்களின் நல்ல தொடர்பும் ஒத்துணர்வும் சக பணியாளர்களின் நல்லுறவை ஏற்படுத்த அனைத்திலும் நல்லதே காணக்கூடியதாக இருக்கு. எந்த ஒரு விஷயத்தையுமே லேசாக எடுத்துக்கொள்ளுங்கள். உணர்ச்சி வசப்படாதீங்க. உங்களின் நட்பு அணுகுமுறையால் உங்கள் துணை கவரப்படுவாங்க. இதனால் இருவருக்கும் இடையே அன்பு வளரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. சில கூடுதல் செலவுகள் காணப்படலாம். சிறப்பாக பணத்தை நிர்வகிப்பது, விவேகத்துடன் செலவு செய்வது நல்லது. உங்க தாயின் ஆரோக்கியத்திற்காக நீங்க பணம் செலவு செய்வீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, சமயோகிதமாக யோசித்து இன்றைய பணிகளை நீங்க குறித்த நேரத்தில் முடிப்பீங்க. நம்பிக்கையுடன் இந்த நாளை நீங்க எதிர்கொள்ளுங்கள். வெற்றி நிச்சயம். பணிகள் சிறப்பாக திட்டமிடுவதும் நேரத்தோடு பணிபுரிவது உங்கள் நிலையை உயர்த்தி தரக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய நேரத்தை நிர்வகிப்பதில் அதிக சக்தி இழக்க வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் இன்று உங்கள் துணையிடத்தில் இணக்கமான மகிழ்ச்சியான உறவை நீங்கள் பராமரிக்க வேண்டியது ரொம்பவும் நல்லது. யதார்த்தமான அணுகுமுறை தேவை அப்படின்னு சொல்லப்படுது. உங்கள் தாயின் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அனைத்து விதத்திலுமே உங்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பணி புரிவது உங்களுடைய நிலையை உயர்த்தக்கூடியதாகும். நேரத்தை நிர்வகிப்பதில் அதிக சக்தியை நீங்கள் இழக்க வேண்டாம். உங்கள் துணையிடத்தில் இணக்கமான மகிழ்ச்சியான உறவுகளை நீங்கள் பராமரிக்க வேண்டும். யதார்த்தமான அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். இருவரும் பொதுவான லட்சியத்தை அமைத்து எப்பொழுதுமே ஒருவருக்கொருவர் ஆதரவாக இருக்க வேண்டும். பணத்தை கையாள கற்றுக்கொள்ளுங்கள். பயனுள்ள விஷயங்களுக்கு பணத்தை நீங்கள் பயன்படுத்துங்கள். உங்களிடம் சிறிதளவு பணமே காணப்படலாம். ஆனால் உங்களுடைய திறமை மூலம் இந்த நிலையை நீங்கள் சமாளிப்பீங்க. சத்து நிறைந்த சம விகித உணவை நீங்கள் உண்ண வேண்டும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறப்பாக இருக்கு. உங்களிடம் உற்சாகம் அதிகமாக காணப்படும். செய்யும் செயல்களில் வெற்றி பெறுவீங்க. இன்றைய நாள் மகிழ்ச்சியுடன் நீங்கள் கொண்டாடுவீங்க. உங்களுடைய பணியில நல்ல பலன்கள் காண்பிப்பீங்க. உங்களின் சுய உந்துதல் காரணமாக வளர்ச்சி காணப்படக்கூடியதாக இருக்கு. உற்சாகமாக நீங்க காணப்படுவீங்க. இன்றைய நாளை பிரகாசமாக இருக்கக்கூடியதாகவும் கடின உழைப்பிற்கான வெகுமதி கிடைக்கக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. இன்று நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அதனை உங்க துணையிடத்துல வெளிப்படுத்துவீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நல்லுறவு வளரும். நிதி நிலைமையை பொறுத்தவரை எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. ஆன்மீக விஷயங்களுக்கு விரும்பியே பணத்தை நீங்கள் செலவு செய்வீங்க. நீங்கள் தைரியத்துடனும் உறுதியுடனும் இருப்பீங்க. இதனால் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. பேசும்போது உங்களுடைய வார்த்தைகளில் கவனம் தேவை. சிறப்பான முறையில் பணியாற்றுவீங்க. உங்களுடைய பணியாற்றும் முறை சிறப்பான தவறுகள் குறையக்கூடியதாகவும் அனைவரிடத்திலும் பாராட்டு பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய பணிகளை ஆற்றும் போது கவனம் இழக்க வேண்டாம். உங்கள் துணையிடத்தில் கருத்து வேறுபாடு காணப்படும் என்றாலுமே நேர்மறையான எண்ணத்தோடு செயல்பட்டால் கவலைகள் அளிக்கும் விஷயமாக இருக்காது. அனைவரிடத்திலும் நட்புடன் பழக வேண்டும். நிதி வளர்ச்சி சிறப்பாக இருக்காது. பல்வலி வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் குறித்த நேரத்தில் உங்களுடைய பணிகளை நீங்கள் முடிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பணி நிமித்தமான பயணம் மேற்கொள்ளக்கூடியதாக இருக்குது. இந்த பயணம் உங்களுக்கு நல்ல ஒரு ஆறுதலை உங்களுக்கு பெற்றுத்தரும் வகையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்ளுங்கள்.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு உங்கள் துணையிடத்தில் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் உங்கள் துணையிடத்தில் பேசும்போது உங்களுடைய வார்த்தைகளில் கவனம் தேவை. அது மட்டும் இல்லாமல் பணி நிமித்தமான பயணம் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாக இருக்குது. இந்த பயணத்தை நீங்கள் கவனமான முறையில் மேற்கொள்ள வேண்டும். நிதி வளர்ச்சி உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குது. நிதியில் உங்களுக்கு அதிக ஒரு லாபம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். விருச்சிகம் ராசி நண்பர்களே, உற்சாகமான நாளாக இருக்கு. இன்றைய நாள் உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாகவும் மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. முடிவுகளை சிறந்த முறையில் நீங்கள் எடுப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இன்று உங்களுக்கு பண வரவு காணக்கூடியதாக இருக்கு. கொடுக்கப்பட்ட பணிகளை நீங்கள் எளிதாக முடிப்பீங்க. உங்கள் துணையிடத்தில் பரஸ்பர அன்பை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. இனிமையான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வீங்க. இது உறவின் பிணைப்பை வலுப்படுத்தும். நீங்கள் பங்குகளில் செலுத்தும் பணம் லாபத்தை அளிக்கும் வகையில் இருக்குது. எதிர்பாராத பண வரவிற்கு சாத்தியம் இருக்குது. உங்களிடம் காணப்படும் மகிழ்ச்சி காரணமாக நீங்கள் முழு ஆரோக்கியத்துடன் இருப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்று மிகவும் சாதகமான ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். இனிமையான வார்த்தைகள் மூலம் நெருக்கமானவர்களின் இதயத்தில் நீங்கள் இடம் பிடிப்பீங்க. நம்பிக்கையுடன் காணப்படுவீங்க. பணியிட சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக இருக்கு. உங்களுடைய செயல்திறன் மேலதிகாரிகள் மற்றும் சக பணியாளர்களால் பாராட்டப்படும். உங்களுடைய காதலரை இன்று மாலை சந்தித்து மகிழ்ச்சியுடன் இருக்கக்கூடியதாகவும் இனிமையான வார்த்தைகள் மூலம் உங்கள் துணையை நீங்கள் மகிழ்விக்கக்கூடியதாக இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, உங்களிடம் அமைதியின்மை காணப்படலாம். ஆன்மீகத்தில் ஈடுபடுவதன் மூலம் இந்த சூழ்நிலைகளை நீங்கள் சமாளிக்கலாம். எதிர்கால வளர்ச்சி குறித்து கவலைப்படுவீங்க. இன்று பணி சுமை உங்களுக்கு அதிகமாக காணப்படலாம். பணிகளை சிறப்பாக இயற்ற நீங்கள் திட்டமிட வேண்டும். பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. உங்களுடைய உணர்வுகளை உங்கள் துணையிடத்தில் நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமாக இருக்காது. தேவையில்லாத செலவினங்கள் ஏற்படலாம். ஒவ்வாமை காரணமாக சளி மற்றும் இருமல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று பலன்கள் உங்களுக்கு தாமதமாக கிடைக்கும் சூழ்நிலை காணப்படுகிறது. மகிழ்ச்சிகரமான நாளாக காணப்படாது. இன்று அதிகமான எதிர்ப்புகள் கூடாது. அதிகமான பணிகள் உங்களுக்கு கவலை அளிக்கும் வகையில் இருக்கு. திட்டமிட்டு அதன்படி நீங்கள் பணியாற்ற வேண்டும். உங்கள் துணையிடத்தில் நல்ல ஒரு புரிந்துணர்வை பராமரிக்க தவறுவீங்க. உங்கள் துணையிடத்தில் நல்லுறவை தக்க வைத்து இனிமையான வார்த்தைகளை பேசுங்கள். நிதி நிலைமை அதிருப்தி அளிக்கும் வகையில் இருக்கு. நிதி தேவைகள் அசௌகரியமான கையால ஒரு சூழ்நிலைகள் என்று இருக்காது. உங்கள் தாயின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய நேரலாம். உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றிகரமான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடியதாகவும் உங்களின் வளர்ச்சி இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளக்கூடியதாக அமைஞ்சிருக்கு.
முக்கியமான முடிவுகள் எடுக்க இன்று உகந்த நாள் அல்ல. உங்களுடைய பணிகளை குறித்த நேரத்திற்குள் முடிக்க முயலக்கூடியதாகவும் பணியில் நீங்கள் மும்பரமாக இருப்பீங்க. உங்கள் துணையிடத்தில் நல்லுறவை ஏற்படுத்தி கொள்வீங்க. வெளியிடங்களுக்கு சென்று வருவதன் மூலம் சில மறக்க முடியாத தருணங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. இன்று உங்களுடைய சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய உடல்நலம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.